வளைகுடா விவகாரங்களில் நிபுணரான பால் ரிச், இளமை பருவத்தில் இந்தியர்கள் சலுகை பெற்ற வர்க்கத்தினராக இருந்தனர். ஒரு காலத்தில் இந்திய பேரரசின் ஒரு சிறிய நகரமாக இருந்த துபாய் இன்று மத்திய கிழக்கின் பிரகாசிக்கும் நகரமாக உள்ளது. ஜெய்ப்பூர், ஹைதராபாத் அல்லது பகவல்பூரைப் போலவே எண்ணெய் வளமிக்க வளைகுடா பிராந்தியம் இந்தியா அல்லது பாகிஸ்தானுடையதாக இருந்திருப்பதற்கான வாய்ப்புகளும் ஒரு காலத்தில் இருந்தது என்பதை அங்கு வசிக்கும் லட்சக்கணக்கான இந்தியர்கள் அல்லது பாகிஸ்தானியர்களில் சிலர் மட்டுமே அறிவார்கள். ஒரு மாபெரும் சாம்ராஜ்யம் எடுத்த ஒரு அமைதியான அதிகாரத்துவ முடிவு வளைகுடா நாடுகளுடனான இந்தியாவின் இணைப்பை துண்டித்தது. இன்று அதன் பழமையான வரலாற்று எச்சங்கள் மட்டுமே சரித்திரத்தில் எஞ்சியுள்ளன. ஆக துபாய் இந்தியாவின் ஒரு பகுதியாக இருந்தது. என்ன செய்ய, இந்தியாவை வரைபடத்தில் மட்டுமே ஒன்றாக பார்க்க முடியும். இப்பொழுது எல்லாம் துண்டு துண்டாக பிரிந்துவிட்டது.